ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
அக்கா எப்படி இருக்கக்கா? எத்தனை நாள் ஆச்சு உன்னை பார்த்து.
தம்பி வாடா தம்பி, நான் நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க? ஏன் இந்த பக்கம் வரவே மாட்டேன்ற?
ஆமாம், வந்துட்டா மட்டும் என்ன உன் பொண்ணை கொடுத்துருவியா? போக்கா.
ஏன்டா, அவ உனக்கு தானே? இதெல்லாம் நான் சொல்லணுமா என்ன?
ஆமாம், நீ தான் இப்படி உனக்கு உனக்குன்னு சொல்லு. ஆனால் மாமா இதை பற்றி பேசவே மாட்டேன்றாரு.
என்னடா பண்ண, நானும் ஜாடமாடியா எல்லாம் சொல்லி தான் பார்க்குறேன். அந்த மனுஷன்தான் இன்னும் பிடி கொடுத்தே பேச மாட்டேன்றாரு.
பார்த்துக்கா, அந்த புள்ள காலேஜுக்கு போகுது இல்லை, காலேஜில் யாரைனா பார்த்து Love பண்ணி கட்டிக்க போகுதுக்கா.
அதுக்கு தானே அவளை நான் ஒரு டீம் மிரட்டி வச்சிருக்கேன். அவ உனக்கு தான்டா, நீ அதை பற்றியெல்லாம் கவலையே படாத.
உனக்குன்னு பசங்க இருந்திருந்தா இந்த சொத்தெல்லாம் எப்படியாவது அவங்களுக்கு வந்திருக்கும், அது மூலியமா நம்மளுக்கு வந்திருக்கும். பார்த்தா உனக்கும் குழந்தை இல்லாமல் போயிடுச்சு. என்ன செய்ய, அவ்வளோதான் நம்ம நம்ப வேண்டியதாக இருக்கு.
ஆமாடா தம்பி, என்ன செய்ய, அந்த கடவுள் என் வயிற்றில் ஒரு புள்ள பூச்சியை கூட கொடுக்கல. நான் வாங்கின்னு வந்த வாரம் அது.
வீடுக்கா, நீ கவலைப்படாத, அவ தான் இருக்கா இல்ல, அவளை உன் பொண்ணு மாதிரி தானே நீ வளர்த்து விட்ட. போட்டோம் விடு. அதுவும் இல்லாமல் மாமாவும் உன்னை நல்லா பார்த்துக்கிறாரு. இன்னும் என்ன வேணும் உனக்கு? நான் முதலே சொன்னேன், ஏதாச்சும் ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலான்னு. நீ தானக்கா வேணாந்துட்ட.
எனக்கு என்னவோ பிடிக்கலடா சேது. குழந்தை எனக்குன்னு பிறந்தா தானே, தத்தெடுக்கிறதுலலாம் எனக்கு விருப்பம் இல்லைடா.
சரி விடுக்கா, வருத்தப்படாத. என்னை மன்னிச்சிருக்கா, நான் வந்து உன்னை வருத்தப்பட வச்சுட்டேனா?
சேச்சே, ஏன்டா தம்பி இப்படி பேசுகிற? நீ இத்தனை நாள் ஆயும் வரலையே, இப்போ வந்திருக்கேன்னு நான் எவ்வளோ சந்தோஷப்படுறேன். ஆமாம், ஊரில் அம்மாலாம் எப்படி இருக்காங்க?
அவங்களுக்கு என்னக்கா, நல்லா இருக்காங்க. அம்மாக்கு தான் எனக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை, அது உனக்கே தெரியும் தானே. எப்பக்கா அந்த ஹாசினியை எனக்கு கட்டி வைக்குவ?
இருடா இருடா, அதுக்காகத்தான் நான் கரெக்டான நேரத்தை பார்த்துன்னு இருக்கேன். உங்கள் மாமா கிட்ட பேசணும்ல. அவரு முதல்ல தாட் பூட்டுன்னு அப்படி தான் குதிப்பார். நான் பேசி அவரை சம்மதிக்க வைக்கிறேன்.
ம் சரிக்கா. ஆமாம், எங்க இந்த புள்ளைய காணோம்?
அவ காலேஜ் போயிருக்காடா, என்னென்ன வர நேரம்தான்.
அக்கோ, என் பொண்டாட்டிக்கிட்ட நல்ல மாதிரியா நடந்துக்கோ, சித்தி மாதிரியெல்லாம் நடந்துக்காத.
ஓஹோ, இன்னும் கல்யாணம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே பொண்டாட்டியா? சரிடா, ரெண்டு பேரும் நல்லா இருந்தா சரிதான். உள்ளவா சாப்பிடுவேன், அவ வர நேரம்தான், பார்த்து பேசிட்டே போ.
ம், சரிக்கா.
ஓஹோ, இதுதான் அந்த மனோஜ் சொன்ன இந்த கிறிஷோட அத்தை வீடோ? நல்லா வசதியாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் கிறிஷுக்கு சொந்தக்காரா இருந்துட்டு வசதி இல்லாமல் இருந்தா எப்படி? ச்சே, இந்த மனோ கிட்ட நான் அட்ரஸ் வாங்குறதுக்குள்ளேயோ என்னமா நடிக்க வேண்டியதா இருக்கு. ஆனால் அவனை நடிச்சே ஈஸியாக ஏமாத்திடலாம், அந்த ஒரு விஷயத்தில் ஓகே தான். இதுங்க எப்படின்னு தெரியலையே. அந்த மோனிஷாவே எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான். இதுங்களும் லூசு மாதிரி எதனா இல்லை ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னால் என்ன செய்ய? சரி சரி, ஃபஸ்ட்டு உள்ளே போய் பார்க்கலாம், அப்புறமா எது ஒன்றும் டிசைட் பண்ணலாம். நம்ம தான் நடிச்சே எல்லாரையும் ஏமாத்திடுறோமே, அப்புறம் என்ன, இவங்க கிட்ட கூட ஒரு நடிப்பை போட வேண்டியதுதான். ஆண்டி, ஆண்டி, வீட்டில் யாரும் இல்லையா? ஆண்டி. யாரு? இதோ இருமா, ஒரு நிமிஷம் வரேன். ஆண்டி, எப்படி இருக்கீங்க ஆண்டி? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீ யாரும்மா? இதுக்கு முன்ன பின்ன உன்னை நான் பார்த்ததே இல்லையே, இப்படி தெரிஞ்ச மாதிரி வந்து பேசுகிற என்ன? என் வீட்டுக்காரோட சொந்தக்காரா? சே சே ஆண்டி, நான் உங்களை தான் பார்க்க வந்தேன். உங்கள் பேர் அருணா தானே? ஆமாம், என் பேர் அருணா தான். ஆனால் உன்னை யாருன்னு எனக்கு தெரியலையே. உங்களுக்கு தான் என்ன யாருன்னு தெரியல, ஆனால் உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், பேசலாமா? ம், சொல்லுமா, என்ன விஷயம் சொல்லு. அது வந்து கிறிஷை பற்றி தான். என்னது, அவனை பற்றியா? அவனை பற்றி பேச என்ன இருக்கு? எனக்கு அவனை பற்றி எல்லாம் பேச கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அது இருக்கட்டும், நீ யாரு? நீ அவனை பற்றி பேசணும்? என்ன ஆண்டி, நான் நினச்ச மாதிரியே நீங்களும் முட்டாளாக தான் இருக்கிறீங்க. அதனால தான் உங்கள் பொண்ணுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை இப்படி தவற விட்டு நின்றுன்னு இருக்கீங்க. என்ன பேசுகிற நீ? என் பொண்ணுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையா? உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? ஆமாம், நீ யாரு? என் பொண்ணோட ஃப்ரெண்டா என்ன? அவ உன்கிட்ட இதை பற்றியெல்லாம் சொன்னாளா? சே சே, உங்கள் பொண்ணை இது வரைக்கும் இன்ஃபேக்ட் நான் பார்த்ததே இல்லை. அப்புறம் எல்லாத்தையும் இப்படி தெரிஞ்ச மாதிரி பேசுகிற, யார் நீ? ம், சொல்கிறேன் ஆண்டி, நான் யாருன்றதை சொல்கிறேன், எதுக்காக உங்களை பார்க்க வந்தேன்றதான் சொல்கிறேன்.
என் பேர் மது, மதுமிதா. நான் வந்து கிறிஷோட ஆஃபீஸில் தான் வேலை செஞ்சேன். ஓ அப்படியா? அப்போ அவனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லு. இல்லை இல்லை, அவனோட லவ்வர். என்ன என்ன சொல்கிற? லவ்வரா? அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் Love பண்ணீங்களா? இதை பற்றி எங்கள் வீட்டில் யாருக்குமே தெரியாதே. கிறிஷ் கூட ஒரு வார்த்தை இப்படி உன்னை Love பண்ணுறேன்னு சொல்லவே இல்லையே. ஆண்டி ரொம்ப ஷாக் ஆகாதீங்க. நான் தான் அவனை ஒன் சைடாக 6 வருஷமாக Love பண்ணின்னு இருக்கேன். ஓஹோ அப்படியா? நான் கூட பயந்துட்டேன், எங்கே ரெண்டு பேரும் Love பண்ணீங்களோன்னு. சரி அது இருக்கட்டும், இப்போ நீ எதுக்கு என்ன பார்க்க வந்திருக்க? நீங்களும் உங்கள் பொண்ணு கிறிஷுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்களாமே, கேள்விப்பட்டனே. அதுவும் இல்லாமல் வேற முறை ஆகுதில்ல, உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருந்திருக்கணும். அது எதுவும் கிடைக்கலன்னு கேள்விப்பட்டனே. ஆமாம், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் என்ன செய்ய, என் பொண்ணுக்கு கொடுத்து வைக்கல, உனக்கும் கொடுத்து வைக்கல. ஒன்றும் இல்லாத ஒரு சிறுக்கிக்கு தான் கொடுத்து வச்சிருக்கு. நான் Love பண்ணுற விஷயம் அந்த கிறிஷுக்கு எப்போவோ தெரியும். அவன் என்ன கண்டுக்க கூட இல்லை. மேபி அவங்கள விட நான் ஸ்டேட்டஸில் கம்மியாக இருக்கிறதுனால கூட இருக்கலாம். அதனால் நானே அந்த மோனிஷாக்கு விட்டு கொடுத்துட்டேன். ஆனால் அவன் என்னடான்னா பைத்தியக்காரி மாதிரி இப்போது அவன் Love பண்ண பையனையே கல்யாணம் பண்ணிக்கின்னு அவன் கூடவே செட்டில் ஆயிட்டான். தெரிஞ்சிச்சு, அவள் ஒரு பைத்தியக்காரி. விடு, அவளை பற்றி என்ன பேச்சு. ஆமாம், இப்போ நீ எதுக்கு இங்கே வந்த? அப்படி கேளுங்க. Love பண்ண எனக்கும் அவன் கிடைக்கல. உங்கள் பொண்ணு முறையாக கட்ட வேண்டியவன் அவன்தான். உங்கள் பொண்ணுக்கும் அவன் கிடைக்கல. அவ என்கேஜ்மெண்ட் பண்ண இருந்த அந்த மோனிஷாவும் வேண்டான்னு போயிட்டா. நம்ம 3 பேருக்கும் இல்லாத ஆள் எவ்வளோ ஒரு சின்ன பொண்ணு, அவளுக்கு போய் கிடைக்கணுமா என்ன? இதை இப்படியே விட்டால் நல்லா இருக்குமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா? என்ன சொல்கிற? இது நம்மளால முடியுமா? கண்டிப்பாக. நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் நான் அவனெல்லாம் கட்டிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இன்னொரு மாப்பிள்ளை ரெடியாக இருக்கான். நான் அவனை தான் கட்டிக்க போகிறேன். எனக்கு அவனை பழி வாங்கணும். என்ன இது உங்களுக்கு ஓகேவா? என்ன ஓகேவான்னு கேட்குற? இதை விட வேற எனக்கு வேற என்ன வேணும்? எப்படியாச்சும் எங்கள் அண்ணன் குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது அந்த ஸ்ரீயால் முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. கண்டிப்பாக. ஆனால் எப்படி செய்ய நம்மளால் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியுமா என்ன? நீங்களும் நானும் நினச்சா கண்டிப்பாக முடியும்.
அப்படியா? ஆனால் நான் தான் இதெல்லாம் பண்ணேன்னு தெரிஞ்சா? கவலையே படாதீங்க. என்னை பற்றி வேணான்னாலும் தெரிஞ்சாலும் தெரிஞ்சுன்னு போட்டோம், அவன் என்னை பற்றியெல்லாம் கண்டுக்க மாட்டான். ஆனால் நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னு நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். உங்கள் பொண்ணை எப்படியாவது அந்த ஸ்ரீக்கு கட்டி வச்சிடலாம். நிஜமாவா? ம், நிஜமாதான். நானே உங்களை தேடி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறேன், நீங்கள் நம்ப மாட்டேன்றீங்க. ஐயோ இல்லை இல்லை, நம்பாமல்லாம் இல்லை. இது எப்படி நடக்கும் அதுதான் யோசனையாக இருக்குது. உங்களுக்கு ஏன் அதெல்லாம்? என்கிட்ட பிளான் இருக்கு, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும் போதும். ம், கண்டிப்பாக. கரும்பு தின்னா கூலியா? என்ன வேணும் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன் நான். ம், சரி. அப்போது உங்கள் பொண்ணோட கல்யாணத்துக்கு தயாராக இருந்துக்கங்க. ம், சரி சரி. உன் பேர் என்ன? மது இல்லை? சரி மது, இனிமே நீயும் என் பொண்ணு மாதிரி தான். <laughs> சரி சரி, வாமா வந்து உட்காரு, ஏதாச்சும் சாப்பிட்டு தான் போகணும். ஐயோ ஆண்டி, அதெல்லாம் வேண்டாம். நான் வீட்டிலேருந்து வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன். இப்போ தான் உங்கள் வீடு தெரிஞ்சிருச்சுல்ல, நான் அடிக்கடிக்கு வரேன். சரிம்மா, கண்டிப்பாக வரணும். சரிங்க ஆண்டி, எங்கள் வீடும் இங்கே பக்கத்தில் தான் இருக்கு, நீங்களும் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும். சரிம்மா, இதெல்லாம் நீ சொல்லணுமா? நான் கண்டிப்பாக வரேன். அண்ணி, எங்களையா கேவலமாக நடத்துறீங்க? கிரிஷ், உன் குடும்பம் நீ என் கையில் தாண்டா. பத்தியா, நான் கும்பிட்ட கடவுள் என் கையை விடல.
அடட அத்தை மாமா, வாங்க வாங்க, உள்ள வாங்க.
எப்படிப்பா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அத்தை. மாமா நீங்க எப்படி இருக்கீங்க? அத்தை எப்படி இருக்கீங்க? பைரவிமா இங்க ஓடி வா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. ஆமா வாங்கம்மா. என்னத்த இப்படி திடுதிப்புன்னு வந்திருக்கீங்க? நீங்க வர விஷயம் பைரவிக்கு தெரியுமா என்ன? அவ ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலையே. இல்லப்பா, நாங்க வர்றது பைரவிக்கு தெரியாது.
ஊரில் ரொம்ப வேலைப்பா, என்கேஜ்மெண்ட்டுக்கு வர முடியல. சரி வேலையெல்லாம் முடிச்சிட்டு கல்யாணத்துக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே வந்துடலான்னு வந்துட்டோம்பா.
ரொம்ப சந்தோஷம் அத்தை. பைரவி சொன்னா ஊர்ல நிறைய வேலை இருக்கு, அது முடிச்ச உடனே வராங்களான்னு. வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்கப்பா பசங்களை யாரையுமே காணோம்.
எல்லாம் இப்ப வர நேரம் தான் அத்தை. வாங்க நீங்க உட்காருங்க.
அப்பா அம்மா எப்படி இருக்கீங்க? பைரவி எப்படிடா இருக்க? நாங்கள் நல்லா இருக்கோம்.